முக்கிய செய்தி. தனது வாகனம் பறிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டிய மயிலாடுதுறை DSP Sundaresan பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில். விக்னேஷ், இது குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. மயிலாடுதுறை மதுவிலக்கு துறையினுடைய துணை காவல் கண்காணிப்பாளராக இருந்தவர் தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகியிருக்கிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக தனது வாகனம் எந்தவித அடிப்படை ஆதாரமின்றி பறிக்கப்பட்டிருப்பதாக மயிலாடுதுறை DSP Sundaresan செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தார். அப்போது பேசும்போது காவல்துறை உயர் அதிகாரிகள் தன்னை டார்கெட் செய்வதாகவும் நேர்மையான அதிகாரிகள் யாரும் காவல்துறையில் பணியாற்ற முடியாத சூழல் நிலவுவதாகவும் காட்டமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். குறிப்பாக அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் மற்றும் உளவுத்துறை ஐஜியாக இருக்கக்கூடிய செந்தில்வேலன் மற்றும் ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஆகிய 3 அதிகாரிகள் தான் இதற்கு தொடர்பு இருப்பதாகவும் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது ஒழுங்கீன நடவடிக்கை எடுப்பதற்கு உகந்தது என கூறி அந்த சரகத்தினுடைய டிஐஜி உள்துறைக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஒழுங்கீன செயல்கள், குறிப்பாக சட்டத்தை மீறி செய்தியாளர்களை சந்தித்ததோடு உயர் அதிகாரிகள் மீது எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இன்றி குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் வைத்ததற்காக அவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை அந்த சரகத்தினுடைய டிஐஜி உள்துறை செயலாளருக்கு அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் உள்துறை செயலாளர் அந்த பரிந்துரையை ஏற்று தற்போது மயிலாடுதுறை DSP Sundaresan பணியிடை நீக்கம் செய்யப்படுவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அரசாணையாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பல்வேறு காரணங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல முறை ஒழுங்கின நடவடிக்கைகளுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் சட்டம் மற்றும் விதிமுறைகளை மீறி செய்தியாளர்களை சந்தித்து உயர் அதிகாரிகள் மீது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைத்ததற்காகவும் அவருடைய பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி ஊடகங்களில் பேட்டி அளித்ததற்காக பொது ஊழியர்களுக்கான விதிமுறைகளை மீறி ஒழுங்கின செயலில் ஈடுபட்டதாக கூறி அவர் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 தினங்களாக விவாதங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக DSP Sundaresan மாறியிருக்கிறார். இவருடைய குற்றச்சாட்டு உண்மைக்கு புறம்பானவை என அந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அன்றைய தினமே செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்திருந்தார். இருந்தாலும் கூட நேர்மையான அதிகாரிகள் இந்த காவல்துறையில் பணியாற்ற முடியாத சூழல் இருப்பதாகவும் வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் பழிவாங்கப்படுவதாகவும் அவர் DSP Sundaresan குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அவருக்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் குரல் எழுப்பியிருந்த நிலையில் தற்போது பொது ஊழியருக்கான விதிகளை மீறி ஒழுங்கீன செயலில் ஈடுபட்டதாக கூறி அவரை பணியிட நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.